MahavatarBabaji சொன்னார், துன்பம் வருவது தண்டனைக்காக அல்ல, விழிப்புணர்வுக்காக. அவர் விளக்கினார், மனிதன் துன்பத்தை வெறுக்கிறான். ஆனால் அதில்தான் அவன் உண்மையான வளர்ச்சி. துன்பம் என்பது ஆன்மாவை கடினமாக வடிக்கும் கருவி. அது மனதை சுத்தப்படுத்தி இதயத்தை மென்மையாக்குகிறது. Babaji கூறினார், துன்பம் உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை வடிவமைக்கிறது. மலர் பூக்க மண் நசைய வேண்டும் போல மனிதன் ஆன்மீகமாக மலர துன்பம் அவசியம். அவர் சொன்னார், நீ துன்பத்தை அன்புடன் ஏற்றுக்கொள். அது உன்னை தேவனிடமிருந்து பிரிக்காது, அருகில் அழைத்துச் செல்லும். துன்பம் ஒரு கதவை திறக்கும், அதில் வெளிச்சம் உள்நுழையும். அந்த வெளிச்சம்தான் ஞானம். Babaji மேலும் கூறினார், நீ துன்பத்தின் காரணத்தை தேடாதே, அதில் உள்ள பாடத்தை கற்றுக்கொள். பாடம் கற்றவனுக்கு மீண்டும் அதே துன்பம் வராது. துன்பம் உணர்ச்சியை சிதைக்கும் என்று நினைக்காதே, அது உண்மையில் இதயத்தை விரிவாக்குகிறது. துன்பம் ஆன்மாவை தெய்வமாக மாற்றும் சாமர்த்தியம் கொண்டது என்றார் Babaji. மனித பிறவியின் அர்த்தம். MahavatarBabaji சொன்னார், மனித பிறவி என்பது சாதாரணமல்ல, இது ஆன்மா தெய்வத்துடன் இணையும் அரிய வாய்ப்பு. அவர் கூறினார், நீ மனிதராக பிறந்தது புண்ணியம். ஆனால் அந்த புண்ணியத்தை உணராமல் வாழ்ந்தால் அது வீணாகும். மனிதன் உணர்வதற்கும் அன்பை பகிர்வதற்கும் தன்னுள் உள்ள தெய்வீகத்தை கண்டுபிடிக்கத்திற்கும் பிறக்கிறான். Babaji விளக்கினார், மனிதனுக்கு சிந்தனை இருக்கிறது, அதனால்தான் அவன் விலங்குகளை விட உயர்ந்தவன். ஆனால் சிந்தனையை ஆசை, கோபம், பேராசை ஆகியவற்றால் மாசுபடுத்தினால் அவன் மீண்டும் தாழ்ந்த நிலைக்கு விழுவான். அவர் கூறினார், நீயும் நானும் வேறல்ல, எல்லா உயிர்களும் ஒரே ஆத்மாவின் வெளிப்பாடு. இதை உணர்ந்தவனே உண்மையில் மனிதன். மனித பிறவி என்பது ஆன்மீக பயணம் தொடங்கும் தளம். Babaji சொன்னார், உன் உடல் கோயில், உன் மனம் தியானஸ்தலம், உன் உள்ளம் தெய்வம். எப்போதும் நினைவில் கொள், பிறப்பு ஒரு வாய்ப்பு, ஆன்மீக உணர்வு ஒரு கடமை, அன்பு ஒரு கடவுள். MahavatarBabaji சொன்னார், அகங்காரம் என்பது நிழல் போல உடன் வருவது, ஆனால் அது சூரிய ஒளியை மறைக்க முடியாது. அவர் விளக்கினார், அகங்காரம் தோன்றுமிடத்தில் தெய்வீக ஒளி மறைந்துவிடும். அகங்காரம் நான் என்ற பொய்யான உணர்வை உருவாக்குகிறது. ஆனால் ஆன்மா நாம் என்ற உண்மையை உணரச் செய்கிறது. Babaji கூறினார், அகங்காரம் என்பது அறிவின் எதிரி, அன்பின் பகைவர். அது உன்னை பிரிக்கிறது, ஆனால் தியானம் உன்னை ஒன்றாக்குகிறது. அவர் சொன்னார், அகங்காரம் என்பது பெருமை அல்ல, அது பயம், மறைந்த வடிவம். பயமில்லாதவன்தான் உண்மையில் தாழ்மையானவன். அகங்காரத்தை வெல்ல ஒரே வழி பணிவு. பணிவே தெய்வீக ஒளிக்கான கதவு. Babaji கூறினார், நீ உன்னை சிறியவனாக நினைத்தால் பிரபஞ்சம் உன்னை பெரிதாக்கும். ஆனால் நீ பெரிதாக நினைத்தால் பிரபஞ்சம் உன்னை சிறிதாக்கும்.
அகங்காரமில்லாத மனம் அமைதியின் வடிவம். அங்கேதான் பாபாஜியின் தத்துவம் முழுமை பெறுகிறது. அன்பில் அகங்காரம் கரையும், பணிவில் ஆன்மா விளங்கும். Babaji சொல்கிறார், மகனே, மனம் காற்றைப் போலது, அது எங்கேயும் பறக்கலாம். ஆனால் காற்றை ஒரு திசையில் நகர்க்கும் சக்தி உன்னிடம் உள்ளது. அது சிந்தனை கட்டுப்பாடு. மனதை அடக்க கற்றுக்கொள், இல்லையேல் அது உன்னை எல்லா திசைகளிலும் இழுத்துச் செல்லும். போதனை விளக்கம். மனம் பயம், ஆசை, கோபம், சந்தேகம், துக்கம் என பல திசைகளில் ஓடும். அதை நிறுத்த முயலாதே. அஹசே, அதை நெறிப்படுத்த கற்றுக்கொள்ளு. நல்ல சிந்தனைகளில் மனத்தை செலுத்தினால் உன் வாழ்க்கை அமைதியாகும். திசை தெரியாமல் சென்றால் காற்றால் தீ பரவும். திசை கொடுத்தால் காற்றால் தீபம் ஏற்கும். அதேபோல் நெறிப்படுத்தப்பட்ட மனம் வாழ்க்கை முழுதையும் ஒளிரச் செய்யும். சுவாசத்தில் கவனம் வைத்தால் மனம் இயல்பாக அமைதியாகும். மனம் உன் வல்லமை. அதை கட்டுப்படுத்தினால் உலகமே உனது சாதனையாக மாறும். பாபாஜியின் இறுதி வரி, மனத்தை நீ ஆள்க, இல்லையெல மனம்தான் உன்னை ஆளும். Babaji, பிள்ளைகளே, வாழ்க்கை என்று சொல்லப்படும் வழி நேர்கோடு அல்ல. அது ஒரு சிருஷ்டிக்கப்பட்ட பயணம். யாருக்கும் எளிதல்ல, ராமனுக்கே எளிதில்லை. இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போவது ராமனின் அயோத்தி வாழ்க்கை, அவரின் டப்பாம், அவரின் கூடி வாழ்தல். இவை உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும். சாப்டர் 1, அயோத்தி. தர்மத்தின் நகர் அயோத்தி, சக்தியும் அமைதியும் கலந்த நகரம். அந்த நகரம் ஓரிடம் மட்டுமில்லை, ஒரு நெறியும் ஒரு ஆவியும். ராஜா தசரதன் ஆட்சி செய்த நாடு, வளமோடு தழைத்த ராஜ்யம், சமாதானம், அன்பு, ஒற்றுமை. Babaji சொல்கிறார், தர்மம் இருக்குமிடத்தில் பயமில்லை, தர்மம் இருக்குமிடத்தில் பசி இல்லை, தர்மம் இருக்குமிடத்தில் போராட்டம் இருந்தாலும் தோல்வி இல்லை. அப்படிப்பட்ட நகரில் ராமன் பிறந்தார். சாப்டர் 2, ராமனின் சிறுவயது. ராமன் வளர்ந்த விதம் சாதாரணமில்லை. நேர்மை முதலில், அன்பு அடுத்தது, கடமை மூன்றாவது. அவருக்கு கிடைத்த மூன்று முக்கிய பயிற்சிகள்: 1. கோபத்தை அடக்குதல். 2. வெற்றி வந்தாலும் தாழ்மையை காத்தல். 3. நெறியை காப்பது தன்னையே காக்கும் என்ற உண்மை. BabajiTeachings. குழந்தைக்கு முதலில் கொடுக்க வேண்டியது எஜுகேஷன் கிடையாது. அடக்கம், நன்றி, அன்பு, அதுதான் உண்மையான கல்வி. சாப்டர் 3, கர்ம பாதை. ராமன் வளரும்போது ஒவ்வொரு சம்பவமும் தர்மத்துக்கான பயிற்சி. ஒரு நாள் ராமன் ஒரு பறவையை பார்த்து அது காயமடைந்து புல்லில் விழுந்தது. ராமன் அதை தூக்கி வைத்தான். அழகாக ரெஸ்ட் கொடுத்தான். Babaji சொல்கிறார், ராமனின் இதயம் எளிது. தீமைக்கு பதில் நன்மை, கடும் சூழ்நிலைக்கும் மென்மையான மனம்.
அந்த பறவை பறந்தது. அந்த நாள் ராமனின் மனதில் ஒரு விதை விழுந்தது. என்னை பார்த்து யார் உதவுகிறார்கள் என்பது முக்கியமில்லை. நான் யாருக்கு உதவுகிறேன் என்பதுதான் என் தர்மம். சாப்டர் 4, ராம லக்ஷ்மணன் பிணைப்பு. லக்ஷ்மணன் என்றால் ஒரு அன்பின் உருவம். ராமனை விட்டு பிரிவே இல்லை. அவரின் மூச்சே ராமன். ஒரு நாள் லக்ஷ்மணன் ராமனிடம் கேட்கிறான், லக்ஷ்மணன், அண்ணா, நீ எப்போதும் காம், கோபம் வரவில்லையே? ராமன், கோபம் வராததில்லை தம்பி. ஆனால் ஒரு நிமிடம் காத்தால் எல்லா கோபமும் தானாக இறங்கிவிடும். Babaji சொல்கிறார், கோபம் வராதவன் இல்லை, கோபத்தை அடக்கும் வந்தான் இவால்வ்டானவன். சாப்டர் 5, விஸ்வாமித்திரர் வருகை. ஒரு நாள் அயோத்தியின் தருமம் காத்து நின்ற விஸ்வாமித்திரர் வந்தார். அவர் மனம் ஹெவி, யாகம் கலைந்து கொண்டிருக்கிறது. அசுரர்கள் டிஸ்டர்ப் செய்கிறார்கள். ராஜா தசரதா, உன் ராமனையே நான் வேண்டும். அந்த வார்த்தை கேட்டு தசரதன் அதிர்ந்தார். ஆனால் ராமன் அமைதியாக எழுந்து கரம் கூப்பினான். அப்பா, நான் போகிறேன். Babaji சொல்கிறார், தர்மத்துக்காக சாக்ரிஃபைஸ் செய்யும் போது மனம் பயப்படக்கூடாது. அதை ராமன் நமக்கு காட்டினான். சாப்டர் 6, ராமன் காட்டில். ராமன் காட்டில் நடந்து கொண்டே இருக்கிறான். லக்ஷ்மணன் அருகில். விஸ்வாமித்திரர் முன்னால் அந்த காற்றின் ஒலி, அந்த மரங்களின் சப்தம், அந்த சிலந்தி கூட பயப்படாத அமைதி. அதில் ராமன் முதல் பாடம் பெற்றான். Nature teaches silence. Babaji teaching: அமைதி இல்லாதவன் முன்னேற முடியாது. சொல்லில்லாத இடத்தில்தான் ஆன்மா பேசும். சாப்டர் 7, தாடகையின் கதை. அசுரி தாடகை ஒரு வலிமை சின்னம். ஆனால் வலிமை தவறான பாதையில் சென்றால் அது அழிவு மட்டுமே. விஸ்வாமித்திரர் ராமனிடம் சொல்கிறார், இவளை நீ உயிரோடு விடக்கூடாது. ராமன் மனதில் ஒரு வேதனை. நான் ஒரு பெண்ணை ஏன் சுட வேண்டும்? அப்போது விஸ்வாமித்திரர் கூறும் வார்த்தை, ராமா, தர்மத்துக்கு பெண் ஆண் என்ற வேறுபாடு இல்லை, தீமை தீமையே. Babaji சொன்னார், இங்கே ஒரு ஆழமான ஞானம். தீமைக்கு இரக்கம் கொடுத்தால் தீமை பெருகும். ராமன் அம்பு விட்டு தாடகையை விடுவித்தான். சாப்டர் 8, யாகம் நிறைவு. ராமன் ஃபர்ஸ்ட் விக்டரி. ஆனால் அவன் முகத்தில் செலிப்ரேஷன் இல்லை, அமைதி மட்டுமே. Babaji டீச்சிங்: உண்மையான சாதனை உண்மையான உள்ளக அமைதி தரும். அடுத்து என்ன செய்யலாம் என்ற கவலை தராது. சாப்டர் 9, மிதிலா நகரம். விஸ்வாமித்திரர் ராமனை மிதிலா நகரத்துக்கு அழைத்துச் செல்கிறார். மிதிலா பொன்னாலான நகரம் அல்ல, அரசர் ஜனகர் தர்மத்தாலான நகரம். இங்கேதான் ராமன் ஃபர்ஸ்ட் டைம் சீதையை பார்க்கப் போகிறார். சாப்டர் 10, சீதையின் முதல் தரிசனம். சீதா அவள் அழகால் பிறரை கவரவில்லை. அவள் தூய்மையால் உலகத்தை கவர்ந்தாள். அவள் கண்களை ராமன் மீது வைத்த அந்த நொடி உலகமே நின்றது போல. Babaji சொன்னார், அன்பு என்பது கண்களில் தொடங்கும், ஆனால் இணைவு ஆன்மாவில் உருவாகும்.
சாப்டர் 11. சிவபெருமான பின்புலம் சீதையின் வாழ்க்கை. ஒரு சேலஞ்ச். சிவபெருமான் வைத்திருந்த வில்லையை யாரும் எடுக்க முடியவில்லை. அதை தூக்கக்கூடியவன் அவள் கணவன். ஆனால் யாரும் முடியவில்லை. சாப்டர் 12. ராமன் will எடுத்த தருணம். ராமன் சிவவில்லையை பார்த்தான். அதில் திமிரும் இல்லை, அதில் பயமும் இல்லை. Babaji சொன்னார், ராமன் வில்லையை தூக்கியது மசிலால் அல்ல, அவன் பியூரிட்டியால். வில்லின் நெருக்கம் உலகம் சுவாசம் நெரித்தது. அவன் அதை உடைத்தான். சீதையின் வாழ்க்கை ஒரே நொடியிலே மாற்றம். சாப்டர் 13. உண்மையான இணைவு. சீதா உள்ளே சொன்னாள், இவனே என் உயிர் காதல். ராமன் உள்ளே சொன்னான், அவள் என் வாழ்க்கையின் தர்மம். Part 3 end. Babaji's closing teaching. Babaji teaching. பிள்ளைகளே, அன்பு வரும், பிரிவு வரும், வெற்றி வரும், தோல்வி வரும். ஆனா அவை யாரையும் கிரேட் ஆக்காது. ஒரே ஒரு விஷயம்தான் மனிதனை உயர்விக்கிறது, அவன் நடந்த விதம். ராமன் கிரேட்னஸ் அவன் வெற்றிகளில் இல்லை, அவன் தாழ்மையில். மகள் பற்றி மகாவதார் பாபாஜியின் புனித உபதேசம். மகள் என்றால் என்ன? பெண் குழந்தை பிறந்து வருவதின் ஆன்மீக அர்த்தம் என்ன? மகள் ஒரு குடும்பத்துக்கு ஏன் வரத்தை விட பெரிய ஆசிர்வாதம் என்ற புனித உண்மைகளை பார்க்கப் போகிறோம். மக்களிடத்தில் பலரும் மகனை வேண்டி புகைப்படம், யாகம், தீர்த்தம் எல்லாம் செய்யறாங்க. ஆனா Babaji மட்டும் நிதானமாக ஒரு வரிதான் சொல்வார். உலகில் வரம் என்றால் மகன், ஆனா ஆசீர்வாதம் என்றால் மகள். இதன் ஆழம் என்ன என்று உங்களுக்கு விளக்கப் போகிறேன். 1. மகள் சக்தி. Babaji சொல்வார், பெண் குழந்தை பிறப்பது என்பது சக்தி மனித உருவில் வருவது. மகள் இருக்கும் வீட்டில் லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை மூன்று சக்திகளும் இருக்கிறது. அவள் சிரிப்பு வீட்டின் நிழலையும் ஒளியாக மாற்றும். அவள் நடந்து செல்லும் பாதையில் வீட்டின் நகர், துன்பம், தகராறு எல்லாம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். மகள் வருவது யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்காது. அது கர்மம் சிறந்தவர்களுக்கு மட்டுமே வரும் பரிசு. 2. மகள் 7 தலைமுறை புண்ணியம். பாபாஜியின் உபதேசம். ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையாக பிறப்பது 7 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்த்ததால் தான் கிடைக்கும். ஏன் தெரியுமா? மகள் தந்தை மீது வைத்திருக்கும் அன்பு அது மனித அன்பு இல்லை, அது தெய்வத்துக்கு நெருக்கமான ஆன்ம அன்பு. தந்தை எத்தனை தவறு செய்தாலும் அவள் இதயம் அதை காப்பாற்றும். அதனால்தான் Babaji சொல்வார், மகள் ஒரு குடும்பத்துக்கு பிறந்தால் அந்த குடும்பத்துக்கு கர்ம பாதுகாப்பு கிடைக்கும். 3. மகள் ஷி கர்ம டீடாக்ஸ். மகள் பிறந்தால் ஒரு வீட்டில் சில விஷயங்கள் மாறும். வீட்டில் குரல் குறையும், சண்டை குறையும், துன்பம் மெலிதாகும், சாதாரண விஷயங்களிலும் சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். பாபாஜியின் மொழியில் மகள் என்பது குடும்ப கர்மங்களை உடைத்து சுத்தப்படுத்தும் புனித சக்தி.
அவள் அழுதால் அது பலவீனமில்லை, அது வீட்டின் கர்மத்தை வெளியேற்றும் சக்தியின் செயல்பாடு. 4. மகள் ஷாட்சிஷ் தாயின் பிரதிபலிப்பு. Babaji சொல்வார், மகள் என்பது தாயின் மனசின் கண்ணாடி. தாய் மகிழ்ச்சியாக இருந்தால் மகள் மலராக பூக்கும். தாய் பயத்தில் வாழ்ந்தால் மகள் மெதுவாக நெகிழ்வாள். அதனால் Babaji கூறும் மிக ஆழமான போதனை, நீங்கள் மகளை பாதுகாக்க வேண்டாம், அவள் வளர வேண்டிய சூழலை பாதுகாக்குங்கள். 5. மகள் வெளியே சென்றாலும் ஆத்மா ஆயுள் முழுக்க வீட்டிலேயே. மகள் திருமணமானாலும் வீட்டை விட்டு சென்றாலும் ஏன் தூரத்தில் இருந்தாலும் கூட அவள் மனது எப்போதும் தந்தை அம்மாவை சுற்றிதான் இருக்கும். Babaji சொல்வார், மகள் என்பது உடலில் மட்டும் வெளியே போவாள், ஆனா ஆத்மாக்களில் எப்போதும் இணைந்தவளாகவே இருப்பாள். அவள் மகிழ்ச்சியாக இருந்தால் தந்தை தாயின் வாழ்க்கையும் உயர்ந்து போகும். அவள் ஒரு கஷ்டத்தில் இருந்தால் வீட்டுக்குள்ளே சக்தி குறையும். 6. மகள் ஷீட்ஸ் வீட்டின் நிம்மதி. Babaji இதை அழகாக சொல்வார். ஒரு ஆண் குழந்தை வீட்டுக்கு பெருமை, ஆனால் ஒரு பெண் குழந்தை வீட்டுக்கு நிம்மதி. மகள் மதுரமான குரலில் பேசும் ஒரு வரி மனசுல இருக்கும் இருட்டை ஒதுக்கும். அவள் கேள்விகள், அவள் இன்னசென்ஸ், அவள் அன்பு எல்லாம் வீட்டின் வைப்ரேஷனை உயர்த்தும். 7. மகள் கொடுக்கும் அன்பு சாட்சை தெய்வ அன்பு. Babaji சொல்வார், பெண் குழந்தையின் அன்பு உலகில் காப்பி செய்ய முடியாத ஒரே வடிவம். அவள் நேர்மையான அன்பு, நிபந்தனையில்லாத அன்பு, மாற்றமில்லாத அன்பு. உலகம் அவளை ஏமாற்றினாலும் அவள் அன்பு கெடாது. 8. மகளை வளர்ப்பது மிக உயர்ந்த ஆன்மீக சேவை. Babaji இதை நேரடியாக சொல்வார். ஒரு மகளை அன்போடு வளர்ப்பது அது ஒரு தாயார் கோயில் கட்டுவது போல. நீங்கள் மகளை மரியாதையோடு, நம்பிக்கையோடு, சுதந்திரத்தோடு, பாதுகாப்போடு வளர்த்தால் அவள் முழு உலகத்தையும் மாற்றும். அவள் ஒரு ஜீவன் மட்டும் அல்ல, அவள் அடுத்த தலைமுறையின் விதை. 9. மகள் வரும் வீடு தெய்வம் தங்கும் வீடு. அவள் சிரிப்பு, அவள் நடனம், அவள் நாணம், அவள் அன்பு, இதெல்லாம் லக்ஷ்மிஸ் எனர்ஜி. Babaji சொல்வார், மகளை புனிதமாக பார்க்கும் வீடு மகாலட்சுமி சமம். அதனால் மகள் வந்து பிறக்கும் தருணம் இட்செல்ஃப் திருவிழா. 10. முடிவில் பாபாஜியின் ஒரு புனிதமான வாக்கியம். ஒரு பெண் குழந்தை என்பது சிறிய உடம்பில் நடக்கும் பிரபஞ்ச சக்தி. அவள் இருக்கும் வீட்டை அவள் நிறம் சேர்க்கும், அவள் செல்லும் வீட்டை அவள் ஆசிர்வதிக்கும். மகள் நினைவில் வச்சு நடந்தால் வீட்டு கர்மா, வீட்டு லட்சுமி, வீட்டு வாழ்க்கை முழுவதும் மாறும். ஜெய் ஓம் கிரியா Babaji நமா.